எனக்கு எதுக்கு superstar பட்டம்? அப்படி நான் என்னத்தை செஞ்சிட்டேன்? நான் என் கடமையைத்தானே செஞ்சேன். எனக்கு போய் எதுக்கு superstar பட்டம் கொடுத்தீங்க? எனக்கு அந்த பட்டம் வேண்டாம். உண்மையாகவே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அப்பத்தா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், எனக்கு அந்த பட்டம் வேண்டாம். நீங்கள் கொடுத்த அந்த பட்டம் எனக்கு வேண்டவே வேண்டாம். இது nayantaraவோட அறிக்கை. இந்த அறிக்கைக்கு முன்னாடி நம்ம ஒன்று கேட்கணும், உனக்கு யாரு superstar பட்டம் கொடுத்தா? superstar பட்டம் உனக்கு கொடுத்தாங்களா, இல்லை நீயா வாங்கி வச்சுக்கிட்டியா, இல்லை கட்டாயப்படுத்தி ப்ரொடியூசரை இயக்குனரை போட வச்சியா? இதுதான் நம்மளோட கேள்வி. அண்ணாத்த படத்தில் டைரக்டர் சிவாவுக்கு அழுத்தத்துக்கு மேலே அழுத்தம் கொடுத்து லேடி superstar அப்படிங்கிற பட்டத்தை போட வச்ச nayantara இன்னைக்கு அந்த பட்டத்தை வேண்டாங்கிறாங்க. காரணம் ஏன்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆனால் மார்க்கெட்டை விட்டு போயிடுவாங்க, ஃபீல்டை விட்டு போயிடுவாங்க. இல்லாட்டா மார்க்கெட் அவங்கள தூக்கி ஓரமாக ஒதுக்கி வச்சிடும். அதே நிலைமை தான் இன்னைக்கு nayantaraவுக்கும். nayantaraவை லேடி superstarனு யாரும் இங்கே கூப்பிடலை, யாரும் அவங்களுக்கு அந்த அடைமொழியை கொடுக்கவும் இல்லை, அவங்களே வச்சுக்கிட்டாங்க. அதாவது சொந்த செலவில் சூனியம் வச்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி superstar, லேடி superstarங்கிற பட்டத்தை அவங்களே வச்சுக்கிட்டாங்க. இங்கே யாரும் அவங்களுக்கு கொடுக்கல. இப்போ ஏன் அந்த பட்டத்துலேருந்து வெளியில் வர நினைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி அஜித் அவர்கள் இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி வச்சார். எனக்கு இந்த அல்டிமேட் ஸ்டார் வேண்டாம், தலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அடைமொழி சொற்களை வேண்டாம்னாரு. அதுக்கப்புறம் கமலஹாசன் இதே சொன்னார், எனக்கு உலகநாயகன் பட்டம் வேண்டாம். இப்போ nayantara ஏன் வந்திருக்காங்கன்னா, இதன் அடிப்படையில் எனக்கு லேடி superstar பட்டம் வேண்டாம்னு சொன்ன இந்த கருத்தின் அடிப்படையில், கருணை அடிப்படையில் இவங்களுக்கு பட வாய்ப்பு ஏதாவது வருமா அப்படின்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி கல்யாணம் ஆச்சுன்னாலே திரையுலகம் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சிடும். இவங்க கல்யாணம் ஆகிட்டு இவங்களை வச்சு படம் எடுக்கிற ப்ரொடியூசரை எனக்கு அதை போடு, லேடி superstar பட்டம் போடு, என் பவுன்சர்களுக்கு காசு கொடு, நான் வர்ற டைமு எனக்கு ஷூட்டிங் எடு, எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, இந்த 2 பிள்ளைங்களையும் கவனிச்சுட்டு நான் 11 மணிக்கு தான் வருவேன் ஷூட்டிங்க்கு, ஒரு 2-3 மணிக்கெல்லாம் பேக்கப் பண்ணிட்டு போயிடுவேன், அதுக்குள்ளே முடிஞ்சால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன nayantara இப்போ இந்த லேடி superstar பட்டத்தை ஒதுக்குனதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இவங்க ஏதோ இவங்க தான் பெரிய superstar மாதிரியும், இவங்க தான் இந்த தமிழ் திரையுலகில் ஒரு நம்பர் 1 ஹீரோயின் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, திரிசாவை பாருங்க, அவங்க அப்பப்போ காணாமல் போனாலும் வரும்போது ஒரு பீக்கில் ஒரு அடி அடிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க, எல்லாரையும் காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு அந்த திரிசாவுனால தான் nayantara இந்த லேடி superstar பட்டத்தை ஓரம் ஒதுக்குனாங்க. ஓரம் ஒதுக்குனது இருக்கட்டும், அது எப்படியோ நாசமாக போகட்டும். மக்கள் மத்தியில் நீங்கள் யார்? வெறும் nayantara, விக்னேஷோட பொண்டாட்டி. தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பெறணும்னா தமிழ் கலாச்சாரம் என்னது? கல்யாணம் பண்ணி கற்பம் தரித்து குழந்தை பெற்றுக்கிறது. நீங்கள் அதுவே வாடகை தாய் மூலமாக பெற்றுக்கிட்டீங்க. சரி, அதெல்லாம் விட்டுடுவோம். லேடி superstar பட்டம் உங்களுக்கு வேண்டாம், இங்கே யாரும் உங்களுக்கு கொடுக்கல, நீங்களாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க, இப்போ நீங்களே வேண்டாங்கிறீங்க. இது ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அவங்களே பாம்பு வச்சுப்பாங்களா அவங்களே எடுத்துப்பாங்களா, அதே மாதிரி நீங்களே வச்சுக்கிட்டீங்க, நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. இதுக்கு எதுக்கு ஒரு அறிக்கை? நாங்கள் கேட்டோமா? நாங்கள் யாராவது உங்களை லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்னோமா? இல்லை லேடி சூப்பர் ஸ்டார்னு நாங்கள் யாராவது கூப்பிட்டோமா? எங்கேயாவது போஸ்ட் அடிச்சு விட்டணுமா? ஒரு மண்ணும் கிடையாது. நீங்களாக வச்சுக்கிட்டீங்க, நீங்களாக இப்போ எடுத்து போடுறீங்க. இதுக்கும் இங்கே இருக்கிற திரையுலகுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நீங்களே வச்சுக்கிட்டீங்க, நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. இதுக்கு அறிக்கையெல்லாம் தேவையில்லை. இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் ஒரு டம்மி nayantara அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்.